அண்மை செய்தியை பார்க்கிறோம். கன்னட மொழியின் பெரும் வரலாறு தெரியாமல் Kamal Haasan பேசுவதாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தமிழிலிருந்து கன்னடம் பிறந்ததாக Kamal Haasan பேசியிருந்த நிலையில் அதற்கு பதிலளிக்கும் விதமாக சித்தராமையா இந்த கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இது குறித்து கமல் பேசிய காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
நான் எங்க இருந்து இதெல்லாம் கத்துக்கிட்டேன்? இந்த பணிவெல்லாம் உங்க அப்பாட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். அவர் வந்து எப்படி பண்ணீங்க அந்த காட்சியன்னு என்கிட்ட, சின்ன பையன் நான், இருபத்தி ஒரு வயசு. அண்ணா ராஜ்குமார் அண்ணா வந்து என்கிட்ட கேட்பாரு, அந்த காட்சியை எப்படி ஆஹா அப்படின்பாரு. இவர் நிஜமா சொல்றாரா இல்ல சும்மா சொல்றாரா? ஆனா ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போது இன்னொருத்தரை கூப்பிட்டு சொல்லுவாரு. என்னுடைய ராஜபார்வை படத்துக்கு முதல்ல வந்து கிளாப் எல்லாம் காட்டி ஆரம்பிச்சு வச்சது மட்டும் இல்லை, புஷ்பக் படம் நாங்கள் பெங்களூர்ல எடுக்கும்போது அதுக்கும் அவர் தான் கிளாப் கொடுத்து ஆரம்பிச்சு வச்சாரு. இது அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம். அதனால தான் அவர் இங்கே வந்திருக்காரு. அதனால தான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதில் தமிழிலிருந்து பிறந்தது தான் உங்கள் பாஷையும். அதனால் நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
தக்லைஃப் பட விழாவில் நடிகர் Kamal Haasan கன்னட மொழி குறித்து பேசிய கருத்துக்களை பார்த்தோம். தொடர்ந்து இது குறித்த விவரங்களை செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், இப்போ இந்த கருத்திற்கு தற்போது சித்தராமையா எதிர்வினையாற்றி இருக்கிறார், எப்படி பார்க்கலாம்?
காயத்ரி, நாம் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து பல்வேறு கன்னட அமைப்புகள் கமலின் இந்த பேச்சுக்கு அவர்கள் அவர்கள் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். நேற்று கர்நாடகாவில் பல இடங்களில் Kamal Haasan இன் அடுத்த படம் தொடர்பான ஒட்டப்பட்டிருந்த போஸ்டர்களை கிழிக்கக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலையும் நாம் பார்த்தோம். பல்வேறு கன்னட அமைப்புகள் Kamal Haasan அறியாமையில் பேசுகிறார், அவர்களுக்கு முழுமையாக இந்த கன்னட மொழியின் வரலாறு தெரியவில்லை, அவர் வரலாறு தெரியாமல் அவர் பேசுகிறார் என்று தொடர்ந்து பல்வேறு கன்னட அமைப்புகள் தங்களது கண்டனத்தை தெரிவித்து வந்தனர். தற்போது கர்நாடக முதல்வர் சித்தராமையாவும் தற்போது இது தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கிறார். அவர் கமல் தொடர்பான அந்த கருத்துக்கு பதிலளித்திருக்கக்கூடிய சித்தராமையா, அதாவது கன்னடத்திற்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருப்பதாகவும் Kamal Haasan அது தெரியாமல் பேசுவதாகவும் அவர் தற்போது ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இனியாவது இந்த விவகாரம் முடிவுக்கு வரும் என்று எனலாம். ஏற்கனவே Kamal Haasan இன்று கேரளாவில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இது தொடர்பாக அவர் எந்த எந்த விதமான கருத்தையும் முன்வைக்கவில்லை. ஆனால் தற்போது கர்நாடக முதல்வரை முன்வந்து கன்னட மொழிக்கென்று ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருப்பதாகவும் Kamal Haasan அது தொடர்பாக தெரியாமல் அவர் பேசுகிறார் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஆனால் இதுவரை இந்த கடந்த கடந்த இரண்டு மூன்று நாட்களில் இந்த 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 விவகாரமானது விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய நிலையில் இதுவரை Kamal Haasan அது தொடர்பாக எந்த ஒரு ஒரு கிளாரிபிகேஷனையோ அல்லது விளக்கத்தையோ இதுவரை தரவில்லை என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். காயத்ரி.
நன்றி முகிலன், இது குறித்த கூடுதல் விவரங்களுக்காக.